ஹாய் வணக்கம், நான் உங்கள் நண்பன் The Critic Vijay. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் Thuglife. Kamal haasan உக்கு உதயநிதி ஸ்டாலின் மேலே என்ன காண்டுன்னு தெரில. உதயநிதி ஸ்டாலின் Kamal haasan ஐ மிரட்டி எதுவும் படம் எடுக்க சொல்கிறாருன்னு தெரியல.
எல்லாம் ரெடி. சேஃப்டிக்கு ஒரு லோக்கல் கையும் கூட்டின்னு வந்திருக்கிறேன்.
இல்லை உதயநிதி ஸ்டாலின்ட்ட பணம் நிறையா இருக்கே, அதை படம் எடுக்கிறோங்கிற பேரில் பணத்தை ஆட்டையை போட்டுடலான்னு Kamal haasan நினைக்கிறான்னு தெரில. இவங்க ரெண்டு பேருக்கு மிங்கிளாகிற படம் எதுவுமே உருப்பட மாட்டேங்குது. மன்மதன் அம்பு, இந்தியன் 2, இப்போ Thuglife. ஃபர்ஸ்ட் இந்த மன்மதன் அம்பு படம் Kamal haasan நல்லா உதயநிதி ஸ்டாலின் செலவில் யூரோப்பை சுற்றி பார்த்து வந்த படம் செம்ம கன்றாவியாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் படம் உதயநிதி ஸ்டாலின் திருந்தலையே, இன்னொரு படம் எடுக்கலாம். இப்போ ரீசெண்டாக ஆசை படம் ப்ரொடியூசரை போட்டு தட்டதுன்னு தமிழ் இண்டஸ்ட்ரியில் ஒரு டைரக்டர் இருக்காரு, அதான்ப்பா சங்கர், அவர்கிட்ட கொத்து விட்டுறாரு கமல். பிணம் திண்ணி கழுகுன்னு ஒன்று இருக்குது, அது மாதிரி சினிமா இண்டஸ்ட்ரியில் பணம் திண்ணி கழுகு நம்ம சங்கர். நம்மளால் தான் 7.5 மணி நேரம் ஃபுட்டேஜ் எடுத்து 3 மணி நேரமாக குறைப்பார். போட்ட பட்ஜெட்டோட பட்ஜெட்டை பெருசாக்கி ப்ரொடியூசரை நடுத்தருக்கு கூட்டு வர சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் நம்ம சங்கர். அவர்கிட்ட மாட்டிக்கிட்டு லைக்கா சுபாஷ்கரனு ஸ்ரீலங்கா வழியாக லண்டனுக்கு தப்பிச்சு போக அவர் உட்காந்த சீட்டில் உதயநிதி ஸ்டாலின் உட்காந்து உட்கார வச்சிடுறாரு கமல். இந்தியன் 2ங்கிற பேரில் ஒரு 300 கோடியை பொசுக்கியாச்சு. ஆனாலும் கமலுக்கு வெறி அடங்கலை. கத்தியால் குத்தியாச்சு, மெஷின் கன்னால் சுட்டாச்சு, அடுத்து என்ன அறிவாலை போட்டு தள்ளிடலாம் அப்படின்ட்டு Maniratnam த்தை கூப்பிட்டு வந்துடுறாரு.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இப்போ தக் லைஃப்ங்கிற பேரில் ஒரு 250 கோடி காலி. ஆக மொத்தம் உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு 600 கோடியை நாமம் போட்டார் நம்ம கமல்.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஒரு கோடிப்ப ஆமாப்ப, ஒரு கோடி.
இந்த அரசியல் உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கமல் மேலே கோவம் வராது. ஸ்கெட்சு நமக்கு இல்லைங்க, கமல் ஸ்கெட்சு போகிறது உதயநிதி ஸ்டாலினுக்கு. எப்படிலாம் பேசி மனசை தேற்ற வேண்டியது இருக்குது.
ஏய் அல்லவேலடா.
உருமாறிய கொரோனா வைரஸ் மாதிரி உருமாறிய இந்தியன் 2 தான் இந்த Thuglife படம். ஆனாலும் இது டெல்டா இல்லை, ஒமைக்ரான் தான். ஸோ பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் இருக்காது. படம் பார்த்து வந்தோடனே ஒரு 14 நாள் தனிமைப்படுத்திக்கிட்டால் போதும்.
ஆமா, இது வரைக்கும் சொல்லவே இல்லை.
அது தோணல.
அப்படியும் மூச்சடைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சுன்னா இந்தியன் 2 ஒரு வாட்டி பாருங்கள், மூச்சே நின்றோம். இல்லை இல்லை, மூச்சடைப்பு நின்றோம்.
அச்சோ, டே டே நடிக்காதடா.
இந்தியன் படத்தை வச்சு இந்தியன் 2 எடுத்த மாதிரி செக்கச்சி வந்த வானம் படத்தை வச்சு தான் Thuglife எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த படத்துக்கு தக் லைஃப்னு பேர் வைக்கிறதுக்கு பதிலாக செக்கச்சி வந்த வானம் 2ன்னு வச்சுருந்துருக்கலாம்.
How can you get this intelligence, I say?
Maniratnam ஒரே கதை தான் திரும்ப திரும்ப எடுக்கிறாரு.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
வளர்ப்பு மகன் அப்பாவை கொல்ல ட்ரை பண்ணுற கதை.
அன்னைக்கு காலையில 6 மணி.
Thuglife படத்தில் பெரிய டிசப்பாயின்மெண்ட் எனக்கு ஏஆர் ரஹ்மான் தான். மொக்கா படத்தை கூட மியூசிக்கில் சூப்பராக ஆக்கி விட்ருவாரு. இந்த ஆவரேஜ் படத்துக்கு மொக்கையா மியூசிக் போட்டு இன்னும் பிலோ ஆவரேஜ் கொண்டு வந்துட்டார்.
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
Kamal haasan அட்டாக் பண்ண அந்த சீன் வர பிஜிஎம் நோட்டீஸ் பண்ண பாருங்களேன். டேன் டட்ட டேன் டட்ட டேன்னு மார்ச் பாஸ்டில் போகிற பழங்காலத்து மியூசிக்லாம் போட்டு ஏஆர் ரஹ்மான் சொதப்பி விட்டுருக்காரு.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆக்ஷன் ட்ராமா ஃபிலிம் படத்துக்கு டேக் வச்சாலும் படத்தில் நிறைய எமோஷனல் சீன்ஸ் வருது. அதனால் எந்த எமோஷனல் சீனுமே நமக்கு கனெக்டே ஆகலை.
யாரா அவன்?
இப்படி போட்டு மைண்ட் பக் பண்ணி.
கமல் அபிராமியை பார்த்து நீ தாண்டி என் உலகன்னு ரொமான்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே அடுத்த சீனில் Trisha போய் பார்த்துட்டு I am your Adam அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் பண்ணிட்டு திரும்ப அதுக்கு அடுத்த சீனில் திரும்ப அபிராமிக்கிட்டே வந்து நீ தாண்டி என் உலகம்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் பண்ணுறாரு.
ஆமா, அவளை காதலிச்சுட்டு என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவளை கை விட்டுட்டு இப்ப ஆறுதல் சொல்றதுக்காக கையேந்தி நிக்கிறீங்க.
இதெல்லாம் எந்த வகையில் ரொமான்ஸு, என்ன ரொமான்டிக்கு, எனக்கு ஒன்றுமே புரியல.
மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல.
என்னை நம்ப மாட்டேன்னு கேட்டுட்டு Simbu அட்டாக் பண்ணுறத ஒரு ட்விஸ்ட்டாக வச்சுருக்கலாம்.
உங்களுக்கு அறிவோ அறிவுன்னு.
ஃப்ளாஷ்பேக்கில் நாசர் தான் Simbu வோட மனசை மாற்றிட்டாரு அப்படிங்கிற மாதிரியும் கதையை சேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னா ஒரு சின்ன ட்விஸ்ட் இருந்திருக்கும்.
கதையால சொல்ற கருவு முடிச்சவன.
சீட்டுக்கு ஆசைப்படுற அந்த கேம் ஆஃப் த்ரோன்ஸ் டைப் கதையில் ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் கொடுக்க முடியும். அவ்வளோ ஸ்கோப் இருந்துச்சு.
உனக்கு தெரியுது, நம்ம ஊர் ஜனங்களுக்கு தெரியலையே.
படம் கம்ப்ளீட்டாக ஃப்ளாட்டாக போகுது. படத்தில் ட்விஸ்டே இல்லைங்கிறது தான் இருக்கிறதுலே பெரிய ட்விஸ்ட்டு.
என்னடி இது?
கமல் கண்ணுலேயே எக்ஸ்பிரஷன்லாம் காட்டிடுறாரு. அவர் நடிப்பை பற்றி சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லைங்க, சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறாரு. சாகா வரம் பெற்ற கலைஞன் அப்படிங்கிறத கமல் இந்த படத்தையும் ப்ரூஃப் பண்ணுறாரு. ஏன்னா துப்பாக்கியில் சுட்டாலும் சரி, மலையில தள்ளி விட்டாலும் சரி, நம்மால் சாகவே மாட்டேங்கிறாரு. இவர் மேலே எத்தனை குண்டு பட்டாலும் இவர் சாகிறதில்ல. ஆனால் இவர் திரும்பி ஒரு ஆள் சுட்டார்னா ஒரே குண்டில் அவன் செத்து போயிடுறான். Simbu வை சொம்பு மாதிரி எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போயிட்டுருக்காரு. தனக்கடுத்து Simbu தான் சொல்லி எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டு Simbu வையே சந்தேகப்படும் போது
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
Kamal haasan ஓட கேரக்டர் டமாலு. என்னையே நம்ப மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்டுட்டு கடைசியில் Kamal haasan ஐ அட்டாக் பண்ணுற மாதிரி Simbu வோட கேரக்டர் டிஃபைன் பண்ணுது.
வணக்கம் மச்சான்.
Simbu வோட கேரக்டரும் டமாலு. வயசான ஆளை லவ் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டரில் Trisha. ஆக்சுவலாக அது பேர் லவ் இல்லை, ஜெரண்டஃபீலியா.
கோழி குருடா இருந்தாலும் குழம்பு ருசியா இருக்குதாங்கிறது தான் நமக்கு முக்கியம்.
அமாவாசை நாகராஜ் சோழன் எம்எல்ஏ ஆன பிறகு அங்கே ஒரு பொண்ணு இருக்கும்ல, இருக்கட்டும் இருக்கட்டும்னு சொல்லி அப்படி ஜெல்லாயிக்கும்ல,
எடுக்கணுமா?
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இருக்கட்டுமா?
அது மாதிரி ஆரம்பத்தில் Kamal haasan லவ் பண்ணிருக்க Trisha அவர் செத்து போன உடனே Simbu பக்கம் கிளி தாவிடுது.
என் சட்டை 400 ரூபாய். உனக்கு தெரியாது யார் கூட.
ஸோ இந்திராணி கேரக்டரும் டமாலு. நீ நல்லவரா கெட்டவரா அப்படின்னு நாயக படத்தில் ஒரு கேள்வி கேட்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த படத்தை வர்ற 50 சொச்சம் கேரக்டருமே நல்லவங்களா கெட்டவங்களான்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே வச்சு நம்மளை குழப்பி அடித்து யார் மேலேயுமே கனெக்ட் பண்ண விடாமல் விட்டு
டம்மி பாபா.
எல்லா கேரக்டரும் டமாலு. படத்தில் தெளிவாக இருந்த ஒரே கேரக்டர் அபிராமி தான். ஒவ்வொரு கேரக்டரும் பைத்தியம் மாதிரி சுற்றுறதை பார்த்துட்டு அபிராமியோட கேரக்டரையும் பைத்தியமாக கடைசியில் ஆக்கிடுறாங்க. படத்தில் லாஜிக் இல்லை, கேரக்டர் டெஃபினேஷன் இல்லை, ஒரு ரியலிசம் இல்லை, கேரக்டர்ஸ் மேலே ஒரு நம்பகத்தன்மை இல்லை.
இப்ப என்ன சொல்றதுன்னே தெரியல மாமா. ஐயோ இல்ல, எதனா சொல்லிடுவேன்னு வச்சுக்க.
ஒட்டுமொத்தமாக படத்தோட ஸ்க்ரீன் பிளே ஒரு பெரிய டமால். நல்ல தரமான பிரியாணி செய்கிறதுக்கான அத்தனை பொருளும் இருந்தோம். இந்த படத்தில் டேஸ்ட் மட்டும் சுத்தமாக இல்லை.
இந்த படத்தோட மிகப்பெரிய மைனஸ் இந்த படத்தோட ஹைப்பு தான். இந்த படத்துக்கு செம்ம ஹைப் ஏற்றி விட்டாங்க.
உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
அதனால் ஒரு ஹைப் மென்டாலிட்டியோடு இந்த படத்தை நீங்கள் பார்க்கணுன்னு போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் பிடிக்காம போகிறதுக்கு தான் அதிக சான்ஸ். Maniratnam கமலும் ரொம்ப நாள் கழிச்சு ஒன்று கூடுறாங்க, படம் சூப்பராக இருக்கும் அப்படிங்கிற ஒரு பயங்கர எக்ஸ்பெக்டேஷனை போனீங்கன்னா அப்படி இந்த படத்தில் எதுவுமே கிடையாது.
இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு.
கமல் செஞ்ச ஒரு நல்ல விஷயம் கன்னட ஃபிலிம் ஃபேன்ஸை இந்த படத்துலேருந்து காப்பாற்றினது தான். தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில் டேரக்டர்ஸ்னால் Maniratnam சங்கர்னு இந்தியா பூரா ரொம்பவே பாப்புலரான ரெண்டு பேர். அந்த ரெண்டு பேரையும் நல்லா முடிச்சு விட்டார் கமல். அடுத்து எம்பி ஆகி பார்லிமெண்ட்டார போக போகிறாரு. அங்கே என்னத்தை பண்ண காத்திருக்காரோ தெரில. கமல் சார், உங்கள்கிட்ட ஒரு கேள்வி, நீங்கள் உண்மையிலே நல்லவரா கெட்டவரா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் இந்த கிரிட்டிக் விஜய். பாய்.